ராஜா ராஜ மன்னன் ராஜா துரிய மகன்.
தாலி கட்டுனவன் தொடுத பவனை கேட்கிறான் கேட்கிறான். ஆட்டமாட வித்தாண்டா அத்தனையும் கொண்டாண்டா, ஆட்டமாட வித்தாண்டா அத்தனையும் கொண்டாண்டா. கண்டு கண்ட மாப்பிளைக்கு பொண்ணு ஒண்ணு கேட்கிறடா. பொண்ணை பெற்றவன் கடைக்காரன் ஆகிறா. தாலி கட்டினவன் தொடுத பவனை.
என்ன நடக்குதுங்க?
மகாராஜா, ஆம்பல் நடக்கிறாங்க, பொம்பல் நடக்கிறாங்க, பொண்டாட்டி நடக்கிறாங்க, கிழவி நடக்கிறாங்க, மாடு நடக்குது, ஆடு நடக்குது, நாய் நடக்குது. நாய்
ஆகாயத்தை போற செடியில கால கடிக்க இது என்ன நடக்குது கேட்டால்
ஏங்க எல்லாம் தாங்க நடக்குது.
விளக்கமா தெரிவிக்க வேண்டும்.
ஆமா,
பெரியோரை கண்டால் மரியாதை செய்.
கண்டிப்பா செய்யணும் மரியாதை.
என்ன நடக்குது கேட்டா மகாராஜா தெரியாது சொல்லிட்டா ஒரே வரி.
அவர் என்ன கேட்டார் மாமா? என்ன நடக்குதுன்னு கேட்டாரு. நாய் நடக்குது, கோழி நடக்குது, வாத்து நடக்குது, ஆடு நடக்குது, மாடு நடக்குது, பன்னி நடக்குது, நாய் நடக்குது, நாய்.
நான் சமராஜ் வந்த போது எந்த நாட்டு எந்த நாட்டு மன்னன் எந்த வந்த
ஆஹா, ஓ ராஜா மகாராஜா,
ஆளு யாரு?
நீங்களா
ஆளு யாருன்னு கேட்டா, ஆளு யாருன்னு கேட்டா,
மகாராஜா? என்னங்க என்ன கேட்டீங்க? ஆளா மகாராஜா, நீங்க ஆளை யாருன்னு கேக்குறீங்களே, எனக்கு தெரிஞ்சதெல்லாம் வடகாலத்தான ஆளை, அந்தாண்ட சேவல ஆளை, மடப்பட்ட ஆளை, அந்தாண்ட முண்டியம்பாங்க ஆளை, உங்க தெரிப்பட்ட ஆளை மகாராஜா.
ஓ
அஞ்சு ஆளை தான் தெரியும் எனக்கு, அதுக்கப்புறம் எங்க இருக்குன்னு தெரியாது ஐயா.
படிச்சவன் தானே?
ஆ, நான் பட்டி சேவர் ஊர்ல போய் கேட்டு பாரு.
இல்ல இல்ல, தெரிஞ்ச ஒரு மாதிரி ஒரு இவருக்கு பார்த்த மாதிரி இருக்குது.
எவருங்க
நான் என்ன தெரிவிக்கின்றேன்?
நீ என்ன கேட்ட?
ஆளு யாருன்னு கேட்டால் குட்டமரத்தால செவலால இந்த தும்முங்க பருவத்தால இந்த திருக்கோயில் பக்கம் தாய்நூறு ஆள கொஞ்சம் வச்சுக்கிட்டு வண்டி ஓட்டணும் தான் இது போல ஆளை வச்சுக்கிட்டு எம்மா கெட்டிக்காரன் போய் சேர்ந்தேன்.
ஆ, ஆளை சேவல ஆளை, ஆ ஆ தாழ்நூறு ஆளை, இது மட்டும் தான் தெரியும். ஆமா,
என் தாக்காரங்க பத்து வருஷமா எப்போ போவான்னு தெரியல.
உன் கருமா சோத்தை திருட்டு தான் நான் சாப்பிட்டாக்கிறேன் நான்.
ஏன்டா டேய்,
அது வரைக்கும் சாக மாட்டேன்.
ஆளு யார் தெரியும் கேட்டால் தெரியும் தெரியாது மகாராஜா.
ஓஹோ, ஆ
தங்கள் வாயாலே தெரிவிக்க வேண்டும்.
ஆ ஆ மகாராஜா, நீங்க யாரு, எந்த நாட்டு அரச அப்படின்னு எனக்கு தெரியும்.
தங்கள் வாயை தெரிவித்தால் இந்த மக்கள் மத்தியிலே
நான் என் வாயால சொல்லிட்டா நீங்க கட்டின அந்த வேஷத்துக்கு மரியாதை இருக்குமா?
சொல்லிட்டால் ஓ அறிவாளி அறிவாளி வாலி வாலி.
ஆ, இரும்பு வாலி நானு.
டேய் வா தெரிவிக்கிறேன். இப்பயாவது என் சொந்த பேர் தெரியுமா?
ஒன்னும் புரியலைங்களே, ஒன்னும் புரியலையே.
என்ன ஒரு இது
இதா என்ன ஒரு வலசை தானே இது? ஆ, உழவன் காடு வெட்டி
கூத்தாட வந்துக்கிறீங்க எப்பனா?
இல்லைங்க,
அதுதான் கேட்குறேன். நான் ஒன்று சொன்னேன், நீ ஒன்று சொல்றியா? அது என்ன இடம், எப்பேர் கொண்ட இடம் தெரியுமா?
வழி தெரியாத வந்துட்டேன். மது கட்டுப்பட்டு வர சொன்னாங்க.
எத்தனை ஆண்டுகளாக உழவு காடு வெட்டி, நான் தான் காடு வெட்டி, நான் அப்படின்னா காடு வெட்டியா?
ஆமாங்க. ஓ, பக்கத்துல தாங்கிற எனக்கே எத்தனை காடு வெட்டி இருக்குன்னு தெரியாது.
அஞ்சு காடு வெட்டிக்குதுங்க. அதெல்லாம் இந்த காடு வெட்டிய பெரிய பெரிய நாடகாசாரெல்லாம் ஆடி என் ஜமாவில் இருந்து மத்திய சுப்பிரமணிய நாடக ஆசிரியர் என் கூட பெண் வாசனம் மண்ணாங்கட்டி உடையார், அவரும் போயிட்டாரு.
ஆஹா, ஆமாங்க, நாடக ஆசிரியர். ஆ ஆ, மண்ணாங்கட்டி உடையாரும் போயிட்டாரு.
ஆ சுப்பிரமணியார் நம்பாத, அவரும் போயிட்டாரு.
ஆ, ஆமாங்க, இருக்கிறாரு இருக்கிறாரு அவரு.
இருக்கிறாரு தெரியல, காட்டிலே இருக்கிறாரா?
என்கிட்ட எப்பாட்டாலும் இதே தலைவர் கேட்பாரு.
ஆஹா.
கிட்டத்தட்ட நாற்பது வருஷமா இருந்த பக்கத்துல நான் வந்து மெரிச்சு ஆறாம் கண்ணமாச்சாரி போயிட்டாரு, மரூர் கண்ணமாச்சாரி போயிட்டாரு, முருகபாடி கண்ணமாச்சாரி போயிட்டாரு, தேந்தூர் ராமசாமி போயிட்டாரு, இங்க நாராயணசாமி போயிட்டாரு.
ஆ போயிட்டாரு. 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 ஆமா.
நீ தான் இருக்கிற
மகாராஜா, உச்சி பாலத்து கண்ணு, முருகமாடி கண்ணு, சித்தாமூர் கண்ணு. என்னடா
சித்தாமூர் கண்ணை உயிரோட இருக்கிறான் கம்ப்ளைண்ட் என்கிட்ட சண்டைக்கு வந்துட்டு போறான்டா இங்க.
ஏன் மகாராஜா? மகாராஜா ஏண்டா அவர் ஆறாமேட்டு கண்ணு, முருகமாடி கண்ணு, உச்சிபாலத்து கண்ணு, அப்புறம் தேவந்தூர் நாடக ஆசிரியர், வெங்காடாட்டி பாளையத்து கோச்சி நடக ஆசிரியர், இவங்க எல்லாம் போய் சேர்ந்துட்டாங்களே மகாராஜா.
ஓ ஆ கண்ணா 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 ஆ கோசிங்க.
நீ எப்ப போய் சேர்றதாங்கிற?
நாளைக்கு ஆடி மாதம் ஒன்னாம் தேதி காலையில் அம்மாவை முடித்து விட்டா வண்டி எடுத்துட்டு திருக்கோழி பஸ் ஸ்டாண்டு போய் நின்று வீட்டுக்கு போகணும்.
ஓஹோ, வீட்டுக்கு போறீங்க.
நீ என்னமா தெரியுமா கேட்கிறோம், எப்ப போவேன்? என் வீட்டுக்கு போய் பூரா செலவு பாக்குறியே, உன் மூஞ்சப்பா இருக்குடா கொஞ்சம் சூத்தாட்டா.
ஆமாங்க. ஆ
எப்ப ஆண்டி ஷாவா சொர முடிய மாட்டானுக்கிறியா?
ஆமா மகாராஜா,
ரெண்டு லட்சம் அவுட்டு.
ரெண்டு லட்சம் நீ போன மயிரா வேணாச்சு உன் பேசிட்டு வாங்கிட்டு போறேன்.
வீடு கட்டி லோன் அடிக்கிற பாக்குற குடுக்கலான்னு குடுக்கலான்னு பையில காசு வர மாட்டேங்குது.
ஆ ஐயோ, எப்பதான் வந்துக்குது இப்போ வர போறோம் பாய். ஆ
இருந்தாலும் அதை மாட்டியா அதை மாட்டியா அதை மாட்டியா.
ஆமாங்க, பந்தல் கலர் பந்தல் தான் போட்டு வச்சுக்குது. என்ன ஊருக்கார பந்தல் தான் தெரியல. அண்ணா
முருகா முருகா கம்பெனி ஓனர அத வானத்துல பாடுறான் தான் அவன் தேவையில்லாத வார்த்தை கொடுக்கின்றான்.
ஓ ஏங்க ஆ ஆ
அவனை எப்படி பத்தியா எனக்கே தெரியல.
மகாராஜா,
என் தங்கச்சி சொல்லுது வேணும்னே அழுவிட்டது.
நீ கேட்டது மூளையில அது கேட்ட, அவனும் சொல்றவன் மூளையில சொல்லிட்டான்.
என்ன சொல்லிட்டான்?
அதை பாடுறான்னு மொட்டையா காட்டக்கூடாது. வானத்துல என்ன இருக்குது பாடுறான்னு சொல்லியிருந்தா அவன் சொல்லியிருப்பான்.
சரி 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 கொண்டாடுகிறேன்.
அப்படி கேளு. கருவாடி
மகாராஜா, சந்திரன் சந்திரன்
வானத்துல என்ன தெரியுது? சந்திரகுலத்தில் பிறந்த சந்திரகுலத்தில் பிறந்த எங்க அப்பா தெரியுமா?
ஆஹா, சந்திர வளர்ச்சி பிறந்த
எங்க அம்மா தெரியுமா? நாங்கள் எத்தனை பேர்கள் எந்த நாட்டு அரசாளக்கூடியவரானே? ஐயோ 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 ஐயோ.
மகாராஜா, உங்க அப்பா யாரு, உங்க அம்மா யாருன்னு உன் பக்கத்துல வேஷம் போட்டேன். நீ சீட்ல எழுதி கொடுத்தா அங்கிருந்து வந்து இங்க சொல்லியிருப்பேன். ஏன் மகாராஜா, நீங்க எத்தனை பேரு பிறந்தீங்கன்னு என்கிட்ட கேக்குறியா? இரு இரு அக்கா, அக்கா, என் சம்பளத்துல பேர் பார்த்து எனக்கு கம்னு ரங்கத்த. மகாராஜா, நீ யார் யாருக்கு பிறந்தேன்னு கேட்டிய? உம்மா அதுக்கு நான் தான் புள்ளியா கொடுத்தேன். நீங்க எத்தனை பேர்?
உன்னை பார்த்தா எனக்கு சிரிப்பு தாகவில்லை. எங்க அம்மா நீ புள்ள விடுகிற வயசா இருக்கிற ஏதோ ஒரு வார்த்தையாக கேட்கிற, நம்ம மேல கோவப்படக்கூடாது.
ஆமாங்க, ஆமா. ஆ ஆ ஆ உங்க அப்பா திருநாட்டி மகாராஜர்,
அதனால எங்க அப்பா திருநாட்டி மகாராஜன், என் சிறிய தந்தையார் பாண்டு மகாராஜன், அதுக்கு சிறிய தந்தையார் உத்தர மகாராஜன்.
பாண்டு மகாராஜர், ஆ திருதண்ட மகாராஜர்.
எங்க குலம் தெரியுமா ஐயா?
உங்க குளம் தான் சூத்து கழுவுற குளம்.
ஐயா வாங்க ஐயா, எத்தனை வருஷமா நான்
கம்னாடி அவங்க குளம் கேட்டா தூத்துக்காரி குளம்டா, சந்திர குளம்டா.
ஓ
ஃபர்ஸ்ட் சொன்னார சந்திர குளம்,
உனக்கு புரியல.
வீரபாண்டி கம்பெனியில் போயிடக்கூடாது. அம்மா மருத்து அவர் சொல்ல அவன்டா
சந்திர குளம், சந்திர குளம். அவன் கிடக்குறான்.
மதியாய சந்திரகுலம் சந்திரகுல தலைமை தாங்கி வரக்கூடிய திருநாட்டி மகாராஜனுக்கு கலந்தாரி அம்மனுக்கு நான் எத்தனை பிள்ளைகள்
ஆமாங்க. ஆ திருநாட்டி மகாராஜருக்கும் கலந்தாரி அம்மனுக்கும் இப்பதானே ஐயா சொன்னேன். நீங்க எத்தனை புள்ள உம்மாளுக்கு நான் என்ன முடிச்சு எதனா போட்டேனா தாலி இல்ல பந்தல்ல என் பந்தல்ல
மகாராஜா அவனை பார்த்து அப்படிதான் சொல்லுவான்.
ஆ பார்த்திருக்கிறேன்.
நீங்க எத்தனை பேர் சொல்ல?
எல்லாரும்
துரியோதனன் துரியோதனன் துரியோதனன்
எப்பயாவது மரம் அன்னைக்கே இருக்கும்.
எரிச்சையா
நான் எத்தனை பேர் சொன்ன?
நீங்க தான் துரியோதன மண்டல்.
ஓ அப்படி சொல்ல மென்டல் கிடையாது.
துரியோதனன். ஆமாங்க, துரியோதன மண்டல்.
என் தாயாகப்பட்டது கலந்தாரி அம்மனுக்கா திருநாட்டி மகாராஜனுக்கா நாங்க நூறு, பாண்டு மகாராஜனுக்கா குந்தமாதேவிக்கு வந்து அஞ்சு, மொத்தம் எத்தனை?
ஆ ஆமா நூறு. ஆமாங்க அஞ்சு, நூத்தி அஞ்சு.
நூத்தி ஐந்து பேர்கள் இந்த சந்திரகுல பரம்பரை தலைமை தாங்கி வருகிற எங்க அப்பா பெரிய ஆளு.
ஆஹா ஆ
ரெண்டாவது சித்தப்பா பாண்டு மகா சின்னவர் தன்னூர், அதுக்கு சின்னவர் விதர்னூர்.
ஆஹா விதர்ணம்.
இப்படி இருந்தாலும் பாண்டு மகாராஜனுக்கும் குந்தமாவி தேவர்கள் அந்த ஜாதி பந்தங்கள் ஐவராஜாக்கள் சோதா பந்தங்கள்
ஆ ஆ குந்தமாதேவிக்கும். ஆஹா ஐவராஜாக்கள் சோதா பசங்க. ஆஹா
அஞ்சு அப்பா ரெண்டு தாய்.
ஆமா ஆமா. ஆ ஆ
நானு
ஏய் கம்மிருங்கம்மா.
சைலண்ட்.
நம்மளுக்கு என்ன கிடைக்குது? அவங்க மண்ண அவங்க பேச போறாங்க. நம்ம கதையை சொல்லு
அவங்க தேவைப்பட்ட கூத்து வச்சுக்கிறாங்க, அப்படிதான் பேசுவாங்க.
மகாராஜா, நம்ம கதையை சொல்லு.
அவங்க கத்ததுனால நம்ம நிறுத்த முடியுமா?
ஆஹா
கத்தி அடிக்கிட்டோம் அரை மணி போனால் அவங்க சூத்த சூத்த பார்ப்பாங்க.
ஆஹா ஆஹா
அதனால பாண்டு மகாராஜன் பிறந்தவராய் ராஜாக்கள் எங்களுக்கு நேர் விரோதம் ஏற்பட்டு சூது வகடையாடி நாடு நகரப்பட்டு வந்தாராம்.
ஐவர் ஏற்பட்டு ஆஹா ஆ ஆ ஆ ஆஹா ஆ
அத்தன் கைப்பற்றி ஏய் மீண்டும் மனம் ஓட்டி விட்டேன். நாடு கேட்க வந்தானே பனிரெண்டு வனவாசம் ஓராண்டாக்கி வனவாசம் மனம் ஓட்டினே.
ஆமாங்க
நாடு கேட்க வந்தவன் அண்ணன் தம்பிக்கிட்ட நேராக வந்து கேட்கலாம்.
கண்டிப்பா.
என்னன்னா முருகேசனோ என்கிட்ட பாதி கொடுத்துரு, கந்தசாமி என்ன எனக்கு பாதி கொடுத்துருக்காங்களா?
ஆ ஆ ஆமா ஆஹா ஓ ஆ தொள்ளாயிரத்தி ஆ ஆமா
ஏய் முதல் முதலாகவே பனிரெண்டு துளைத்து ஓராண்டாக்கி பிடித்து நாடு கேட்க வந்தானே ஓட்டா மூஞ்சி படித்து உலகமா
உலகமாமணிகள் ஓடி வந்தா.
நாடு கொடுக்கிற நான் யாரு?
ஆஹா. ஆமாங்க.
பன்னெண்டாவது சேகரன் பாட்டாவாகி துரியோதனன்.
கையில் தானே உடைய. ஆமா.
அறுபத்தாறாயிரம் வீதிகள், ஒரு வீதிக்கு அறுபத்தாறாயிரம் அரண்மனைகள்.
ஆஹா. அரண்மனைகள்.
டில்லி பாட்சா தாதா பக்கத்தில் விடுவிடா.
ஆமா. விடமாட்டீங்க.
ஏ கோட்டா முந்தி படுத்தவரே, இந்த அஸ்தினாபுரி அறிவைக்கு தருமா தகுமா என்று விரட்டி அடித்து விட்டேன்.
உடைத்தவனே. தகுமா? ஆ. ஆஹா.
இங்கிருந்து அவன் ஓடி அங்க சொல்ல, அங்க இருக்கிற சங்கமாங்கி பாண்டவார் பங்கிலேயே கையேந்தி நிற்கிறவன் யாதவராய கோபாலக்கு நந்தூதுக்கு வந்தான்.
சொல்ல. ஆ. ஆ. ஆஹா. ஆமா.
டே கண்ணா, நீ நாடு கட்ட நான் கொடுப்பதா?
ஆ. கொடுப்பதா?
அவன் சத்தா,
ஆ. நான் தலை கட்டுவேன்.
ஆ நான் சத்தா, நீ யார்?
அவன் தலை கட்டுவான்.
அவன் சம்மந்தி, நீ வரலாமா தகுமா உனக்கென்று பலவிதமாக அசிங்கப்படுத்தி விட்டேன்.
ஆமா. ஆ. வரலாமா? ஆஹா. ஆ.
பார்த்தான் கண்ணன் வந்த வேலை முடிக்க வேண்டும் என்று.
ஆ.
துரியோதனான் எதை கேட்டால் நான் எடைய மாட்டேன், வந்த வேலை முடிய வேண்டும், கை போட்டு சத்தியம் பண்ணு.
ஆஹா. ஆ. கைபாடு சத்தியம் பண்ணு.
<laughs> நான் என்ன ராஜா
தனராகை.
தனராக.
தன்னராக படைத்தவன் ஆட்டுப்பட்டியில கிடக்கிறானே அந்த யாதவால் கோபாலன், அவன் கையில் மேல் என் கரம் வச்சால் அவன் என் தனம் எங்க போகும்?
ஆமா. ஆஹா. ஆ ஆ. எங்க?
அவன் தானே போவோம்.
ஆமாங்க.
அந்த தூண் இருக்குதுவா, பத்தெட்டு பதினெட்டு அவர் உத்தம் என்று சத்தியம் கொடுத்து விட்டேன்.
ஆ. யுத்தம். ஆஹா.
அதனால சத்தியம் கொடுத்த பிற்பாடு பாண்டவாளுக்கு ஏழு கிலோ நிஷானியும் எங்களுக்கு முதல கிலோ நிஷானியும் வகுத்து விட்டான் பகவான்.
ஆ. ஆ. சேனையம். ஆஹா.
ஒன்னா நாள் சண்டையிலிருந்து நேத்தோடு எத்தி நாள் கன்றாய் கன்றாய்
ஆ. நேத்தோட பதினாறு முடிஞ்சு போச்சு. ஆமாங்க.
சண்டால பாவியாகப்பட்ட ஒரு நாளாக ஜெயம் பெருமான் பார்க்கிற நேற்றோடு ஏ ஒன்னா நாள் சண்டையிலிருந்து பத்து நாள் வரைக்கும் எண்ணூத்தி எண்பத்தி நாலு விஷ்ணாச்சாரிக்கு ஜனாதி பட்டம் கொடுத்தேன்.
ஆ. ஆ. ஆமா. ஆ. ஆமா.
பத்தில் இருந்து பதினாறு வரைக்கும் சுக்கிரவாயி துரோணாச்சாரிக்கு ஜனாதி பட்டம் கொடுத்தேன்.
ஆ. துரோணாச்சாரிக்கு ஜனாதிபதி.
தெரியாம போயிட்டாங்க.
ஆ.
யாரை நம்பி இருந்தனோ என் காலை வாய்ச்சான் இந்த கம்பெனி.
ஆமா.